கரூர் மாவட்டத்தில் இன்று 2-வது நாளாக 100% பேருந்துகள் இயக்கி பணிக்கு வராத தொழிலாளர்களுக்கு பதிலாக மாற்று பணியாளர்கள் மூலம் போக்குவரத்து அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். போக்குவரத்து துறை தொழிலாளர்கள் வேலைநிறுத்தத்தால் கரூர் மாவட்டத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இன்று 2-வது நாளாக 100% பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. கரூர் மண்டலத்தில் உள்ள கரூர் 1, 2, அரவக்குறிச்சி, குளித்தலை, முசிறி என 5 டெப்போக்கள் மூலம் 258 பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த 5 டெப்போக்களில் 1823 தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். நேற்று அலுவலக ஊழியர்கள், தொழில்நுட்ப பணியாளர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் என 197 நபர்கள் நேற்று பணிக்கு வரவில்லை. இதனால் தனியார் பள்ளி, கல்லூரி மற்றும் தனியார் நிறுவனங்களில் பணியாற்றும் 25 ஓட்டுநர்கள், 14 நடத்துனர்கள் கொண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தனியார் பேருந்துகள் பள்ளி, கல்லூரி நிறுவனங்களிலிருந்து பணிக்கு வரும் ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் அரசு பணியில் வருங்காலத்தில் முன்னுரிமை வழங்கப்படும் என தெரிகிறது. மேலும் தனியார் பள்ளி, கல்லூரி, தனியார் நிறுவனங்களில் இருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் வேலைநிறுத்தத்தின் போது பணிக்கு வருவதற்கு அவர்களுக்கு உரிய சான்றிதழ்களை சரிபார்த்து பணி வழங்கப்படும் என போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் வருங்காலத்தில் அவர்களுக்கு உரிய பணி முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் மேற்கண்ட தகவலை கரூர் மண்டல போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.